ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், என்னால் இடறல் வரக்கூடாது. இடறல்கள் வருவது அவசியம். ஆனாலும் எந்த மனுஷனால் இடறல் வருகிறதோ அவனுக்கு ஐயோ. மத்தேயு பதினெட்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம். இப்பொழுது கூறப்போகின்ற சம்பவம் சுமார் பனிரெண்டு வருடங்கள் முன்னாக நடந்ததாகும். ஹரியானா மாநிலத்தில் குர்கான் என்ற மாவட்டம் உள்ளது. இங்கே காவ் என்ற கிராமத்தில் வாழ்ந்து வந்த மாஹி என்ற ஐந்து வயது சிறுமிக்கு அவளது பெற்றோர் பிரம்மாண்டமான பிறந்தநாள் விழா கொண்டாடினர். அந்த முழு கிராமத்தையும் விருந்திற்கு அழைத்திருந்தனர். அந்த கிராமத்தில் அநேகர் உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகார் ஆகிய மாநிலத்திலிருந்து வந்து தங்கி கட்டிட வேலைகளில் ஈடுபட்டு வந்தனர். பிறந்தநாள் விழா முடிந்ததும் மாஹி தனது தோழிகளுடன் வீட்டிற்கு வெளியே விளையாடி கொண்டிருந்தாள். திடீரென எழுபது அடி ஆழ திறந்த ஆழ்குழாய் கிணற்றிற்குள் விழுந்து விட்டாள். குழந்தை ஆழ்குழாய் கிணற்றிற்குள் விழுந்தவுடன் குர்கான் காவல்துறையினருக்கு தெரிவித்தனர். அவர்கள் சம்பவம் நடைபெற்ற இடத்திற்கு விரைந்து வந்தனர். இப்படிப்பட்ட சூழ்நிலையை சமாளிக்க அவர்களிடம் எந்த உபகரணமும் அந்த நேரத்தில் இல்லை. அந்த குழி மிகவும் குறுகலாக இருந்தபடியால் யாரும் உள்ளே இறங்கி அவளை காப்பாற்றவும் இயலவில்லை. அடுத்த நாள் காலையில் இருநூறு இராணுவ வீரர்கள் அங்கே வந்து சேர்ந்தனர். எந்திரமும் வரவழைக்கப்பட்டது. சிறிய கேமராவை கயிற்றில் கட்டி உள்ளே இறக்கி பார்த்ததில் நீட்டப்பட்ட கை அசையாமல் இருப்பதை பார்க்க முடிந்தது. குழந்தை சுயநினைவு இழந்திருக்கலாம் என எண்ணி குழந்தை நன்றாக சுவாசிப்பதற்கு பிராணவாயுவை குழாய்கள் மூலம் குழிக்குள் செலுத்தினர். மற்றுமொரு குழு ஏற்கனவே இருந்த குழிக்கு அருகாமையில் வேறொரு குழியை தோண்டி பக்கவாட்டு குகை அமைத்து குழிக்குள் கிடக்கும் குழந்தையை மீட்க வேண்டும் என திட்டமிட்டனர். ஆனால் இரண்டு குழிகளுக்கும் இடையில் குடைய முடியாத அளவிற்கு கடினமான பாறை குறுக்கிட்டதால் குழந்தையை சென்று அடைவதில் சிக்கல் ஏற்பட்டது. புதன்கிழமை இரவு பிள்ளை குழிக்குள் விழுந்தது. ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் குழந்தையை மீட்டனர். நான்கு நாட்களாக உணவும் குடிநீரும் கிடைக்காமல் குழந்தை இறந்துவிட்டது. குழிகளிலும் ஆழ்குழாய் கிணறுகளிலும் குழந்தைகள் விழுந்து இறப்பது இது முதல் முறையா அல்ல. இது போன்ற குழிகளை சரியாக மூடாமல் வைத்திருந்தது குழியின் சொந்தக்காரரின் கவலையீனம்தான். குழந்தைக்கு என்ன தெரியும்? எனவே இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களில் குழியின் சொந்தக்காரரே அவரது அஜாக்கிரதைக்காக தண்டிக்கப்பட வேண்டும் என்று கூறிக்கொண்டனர். இதுபோல நமது அஜாக்கிரதையினால் சிறுவர்கள் விசுவாச வாழ்க்கையில் இடறி மரணமடைய நேரிட்டால் அதற்கு காரணமானவர்களின் கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி சமுத்திரத்தின் ஆழத்தில் அமிழ்த்துகிறது நலம் என்று கர்த்தர் வன்மையாக கண்டிக்கின்றார். எனவே எவரும் ஆவிக்குரிய மரணமடைய நாம் எவ்விதத்திலும் காரணமாக இருக்கக்கூடாது. ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.